இப்போ சிப்பி காளான் வச்சு ஒரு புலாவ் தான் செய்ய போகிறோம். அதுவும் தேங்காய் பால் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்கும். டே தேங்காய் பால் ஊற்றுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவும் செய்யலாம், ஆனால் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு நூற்றம்பது கிளாஸில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அப்படியே தண்ணி வச்சு ஊற வச்சுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு க நான் வந்து குக்கரில் தாளிக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஹோல் கிராம்பு மசாலா போட்டுட்டு அது கூட வெங்காயம் போட்டிருக்கேன். ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கணும். ரொம்ப கருவக்கூடாது. வெங்காயம் லைட்டாக வ கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்புறம் நான் அது கூட கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பட்டாணியும் போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ் பட்டாணி போட்டிருக்கேன். அது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் இஞ்சி பூண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். மூணு பச்சை மிளகா போட்டு பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கிறேன். இப்போ நான் அந்த கேரட்டு பட்டாணியோடு சேர்த்து இந்த பச்சை மிளகா அரைச்ச விழுதை வதக்கிக்கிறேன். அது வதங்கிட்டு இருக்கும்போதே ரம்பா இலை கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அப்புறம் தயிர் போட்டுக்கிறேன். தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுட்டு நல்லா நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு நான் வந்து இப்போ காளான், சிப்பி காளான் எடுத்து லைட்டாக கழுவிக்கிறேன். லேசாக கழுவிக்கணும். ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நான் வந்து இது கூட போட்டுறேன். ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் சும்மா கையாலே அப்படியே பிச்சோம்னாலே வந்துடும். ரெண்டு ரெண்டாக பீஸாக போட்டுட்டேன். போட்டுட்டு நான் அதையும் அந்த மசாலா கூட வதக்கிக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு புடி கொத்தமல்லியும் பச்சை கொத்தமல்லியும் ஒரு புடி புதினாவும் போட்டுக்கிறேன். புதினா போட்டு நல்லா வதக்கிட்டு அது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் இந்த இதை வந்து இப்போ பச்சரிசியை வந்து வடிகட்டிடுறேன். நான் ஜீரக சம்பா எடுத்திருக்கேன். அது இப்போ வந்து மசாலா கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கிட்டு இந்த வடிகட்டின அரிசியை அதில் கொட்டிடுறேன். கொட்டிட்டு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிடணும். வதக்கிட்டு ரெண்டு வதக்கு வதக்கின பிறகு நான் வந்து ஒரு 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 மூடி தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் தண்ணி கணக்கு பண்ணி தேங்காய் பாலோடு சேர்த்து நம்ம மூன்றரை டம்ளராக இப்போ நான் ஊற்ற போகிறேன். ஒரு மூடி சின்ன மூடியாக ஒரு மூடி ஊற்றினா போதும். ரொம்ப தேங்காய் பால் ஊற்றினா திகட்டும். அதனால் இப்போ நான் ஒன்றரை டம்ளர் தேங்காய் பாலும் ரெண்டு டம்ளர் இப்போ தண்ணியும் கலந்து ஊற்ற போகிறேன். அப்போ மொத்தம் மூன்றரை டம்ளர் எனக்கு வந்து வந்திருக்கு. மூன்றரை டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ வேணால் நம்ம கா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நான் சும்மா காரத்துக்கு லைட்டாக ஒரு பச்சை மிளகா சும்மா ரெண்டாக உடச்சி போடுறேன், சும்மா காரத்துக்காக. அது டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக போட்டுட்டு அப்போ வந்து நான் வந்து இப்போ திறந்தே தான் அதை கொதிக்க விட்ருக்கேன். முக்கால் பாகம் வெந்த பிறகு நான் அதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துடலாம். அரிசி அப்படியே தெரிகிற மாதிரி வந்த பிறகு நம்ம குக்கரில் மூடி விசில் போட்டுட்டு அடக்கி வச்சிடணும். விசில்லாம் விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லைனா அடக்கி வச்சோம்னாலே போதும். புலாவ் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். எப்படி அருமையாக ஒட்டவே ஒட்டாது.
அந்த குக்கர்லேயே பாருங்கள், நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. குக் பொல பொலன்னு இருக்குது. குக்கர்லேயும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது. குக்கரில் அடியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணியும் பாலும் கலந்து வச்சதுனால கரெக்டாக வந்திருக்கு. பதம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஊற்றி அப்படியே கிளறாமல் அப்படியே மூடி வச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு பொல பொலன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது நம்ம வந்து குருமா கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் அதை மாதிரியே குருமாவோட தான் சேர்த்து வைக்க போகிறேன். இந்த இந்த கா பிரியாணியை வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் புலாவு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த காளானில் பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். இதில் நிறைய சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே சாப்பிடக்கூடியது. இதை வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.